வணக்கம் அன்பு சொந்தங்களே, ஆர்வின் பிரசாத் அவர்களுடைய ஸ்டூடியோவிலே நாங்கள் நிற்கின்றோம். இங்கே மிக முக்கியமான ஒருவர் இன்று பல பாடல்களுக்கு இசையமைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, எங்கள் அன்புக்குரிய சகோதரி சுடர் அவர்கள். வணக்கம் சுடர்.
வணக்கம்.
சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, நல்ல சுகமா இருக்கிறேன்.
பல பாடல்களை நீங்கள் செய்து வாரீங்கள். ஆல்பம் சாங், தன்னம்பிக்கை சாங், இப்படி பல பாடல்களை நீங்கள் அண்மை காலத்திலே செய்து வெளியிடுகிறீர்கள். எப்படி இதை செய்கிறீர்கள்? இசையெல்லாம் நீங்கள் தானே செய்கிறீர்கள்?
ஆமாம், எனக்கு இந்த இசையில வந்து நானாகவே இசையமைச்சு, அதாவது எங்களோட மோட்டிவேஷனல் சாங், மற்றது பொதுவாக எல்லா சாங்குமே செய்வேன். இப்போ கடைசியாக இப்போ ஒரு மோட்டிவேஷனல் சாங் செய்திருக்கிறேன். இந்த இசை மூலம், அதாவது எங்களோட இலங்கையில் வந்து இசை இப்போ தற்போதைய காலத்தில் வந்து இசை வளர்ந்து கொண்டு வருகிறது. அந்த ரீதியில் இசையை வளர்க்கணும், அதான் இசை மூலம் நானும் வளரணும் என்ற ஒரு காரணத்துக்காக இந்த பாடல்களை இப்போ நானே இசையமைச்சு நானே எழுதி செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, நல்லது. இப்பொழுது நீங்கள் எங்களுடைய யோகம்மா கலைக்கூடத்திலே எங்கள் கருணாகரன் அவர்களுடைய ஒலிப்பதிவிலும் நீங்கள் பாடல் செய்திருந்தீங்கள். சுண்டிக்குள பூவே என்ற பாடல், சுண்டிக்குள மீனே, சாரி, சுண்டிக்குள மீனே, சுண்டிக்குள பூவே என்ற ஒரு பாடலும் வந்திருந்தது. கந்தப்பு ஜெயந்தன் செய்திருந்தார். நீங்கள் வித்தியாசமான ஒரு பாடல், உண்மையிலே நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள். நீங்களே அதை எழுதியிருந்தீங்களா இல்லையா?
ஆமாம், நானே.
நீங்களே எழுதி நீங்களே இசையமைத்த பாடல் அது. அதே மாதிரி இப்பொழுது ஆர்வின் பிரசாத் அவர்களுடைய அதாவது புத்தூரில் இருக்கின்ற ஸ்டூடியோவிலும் கூட நீங்கள் ஒரு பாடலை இப்பொழுது இன்று இசையமைத்து செய்தீர்கள். அந்த பாடல் என்ன, அது சம்பந்தமான முன்னுக்கு ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் ஒன்று வாய்ச்சி காட்ட முடியுமா நேயர்களுக்காக?
ஆமாம், இந்த பாட்டு வந்து ஒரு மோட்டிவேஷனல் பாட்டு. அதாவது கூடுதலாக அந்த கவலையில் இருக்கிறார்கள், அதிலிருந்து வெளிவரக்கூடிய அதை ஒரு விதத்தில் தான் அந்த பாட்டை எழுதியிருக்கிறேன். அதில் அந்த இன்னும் ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த நிலாவரை கிணறுன்றது எங்களோட இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அப்போ அந்த கிணறு வந்து இன்று வரைக்கும் ஒருத்தரும் ஆழம் கண்டுபிடிக்கவும் இல்லை, அதோட தண்ணியும் வத்தையில. அப்போ அந்த கிணறை போலவே அவங்களோட அந்த ஆளுமை உணர்வு துன்பங்கள் எல்லாத்தையும் விட்டு ஒரு வீரியமாக இருக்கணுமென்றதுக்காக, அதாவது அந்த கிணறு வற்றாமல் இருக்கிற மாதிரி அவங்கள்ட்ட அந்த வீரம் அந்த துணிவு வற்றாமல் இருக்கணுமென்றதுக்காக அந்த வரியை அந்த ஒரு சொல்லையும் வந்து இதுக்குள்ள சேர்த்து எழுதியிருக்கிறேன். அந்த முதல் பல்லவியை மட்டும் வாசிச்சு காட்டி விடுறேன்.
நிச்சயமாக நான் வாழ்த்து கூற வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் இவ்வளவு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த வரிகளை மக்களுக்கு கொடுத்து சோர்ந்து கிடக்கின்ற மக்களை துடித்தெழுந்து அவர்கள் தன்னம்பிக்கையோடு நடக்கக்கூடிய அளவுக்கு அந்த வரிகளை நீங்கள் போட்டிருப்பது உண்மையில் நான் கூட வியந்து பார்க்கின்றேன். நிலாவரை என்றது எங்கள் யாழ் மண்ணினுடைய ஒரு சொத்து. அது இன்று எங்கு போய் எங்கு முடிகிறது என்றே தெரியாது என்று சொல்வார்கள். அந்த வரியை கூட போட்டு பலப்படுத்தியிருக்கிறீர்கள். உண்மையிலே வாழ்த்துக்கள். எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தொடர்ந்து நீங்கள் வாசித்து காட்டுங்க. சிறப்பு, சிறப்பு, வாழ்த்துக்கள்.
நன்றி.
உண்மையில உங்களுடைய இசை பயணம் மென்மேலும் தொடர வேண்டும். அது இலங்கை முழுவதும் வியாபித்து எல்லோரும் அந்த இசையை ரசிக்கின்றவர்களாக, ஒரு இசையை, அதாவது சொல்வார்கள், இசையால் வசமாகா இதயம் எது. ஒரு இசையால பல துன்ப துயரங்கள், மன பிரச்சனைகள், மனவலிகள், மனது சோர்வு எல்லாமே நிவர்த்தி செய்ய முடியும். அந்த ஒரு இசை மருந்தை நீங்கள் தற்பொழுது எடுத்து மற்ற மக்களுக்கு ஒரு ஆற்றுகையாக அதை செய்து வருகிறீர்கள். அதை விட நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த பாடல்களை எல்லாம் கொடுத்து வாரீர்கள். அதை விட நீங்கள் இன்னும் நிறைய திறமைகள் உங்களிடம் இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் இன்னும் ஒரு தடவை எங்களுடைய கலைத்தரிசனத்திலே நாங்கள் அதை காண்பிப்போம். மீண்டும் இந்த பாடலை பாடியவர் கூட எங்களுடைய ஒரு முக்கியமான சகோதரி, எல்லாராலையும் அறியப்பட்ட எங்கள் தவமலர் அக்கா இல்லையா? தவமலர் அக்கா அவருடைய குரல் தான் இந்த பாடல் வெளிவருகிறது.
ஆமாம், தவமலர் அக்கா அவர்களுடைய சிறந்த பாடகி. அவர் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார் எங்களோட ஈழத்திற்காக. அந்த ரீதியில அவரோட குரல் வந்து எனக்கு மிகவும் பிடிக்கும். அதால இந்த பாட்டை பாடுறதுக்கு நான் அவ தெரிவு செய்தேன்.
சிறப்பு, சிறப்பு. உண்மையில அது அந்த தெரிவு கூட நீங்கள் அழகாக தெரிவு செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில் எங்களுடைய தவமலர் அக்கா அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் எல்லாரும் மிக ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் உங்களுடைய பாடலை நாங்கள் கேட்டு அதை இன்னும் மக்களிடம் நாங்கள் கொண்டு செல்வதற்கு. மிக்க நன்றிகள். மீண்டும் என்ன ஏதாவது கூறப் போறீர்களா இறுதியாக மக்களுக்கு, அல்லாவிட்டால் வேறு யாருக்கும் ஏதாவது சொல்ல போறீர்களா?
மக்களுக்கு நான் சொல்றது வந்து, அதாவது எங்களோட இலங்கையை பொறுத்தவரையில கலை, எங்களோட பண்பாட்டு கலைகள் வந்து நிறைய அழிஞ்சு கொண்டு போயிருக்குது. அந்த கலைகள் வந்து மீண்டும் உயிர்ப்பிக்க வேணும். அதை போல இசையில வந்து எங்களோட நாடு முன்னேற வேண்டும். அதற்கு எங்களோட மக்கள் மிகவும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. அதை விட இந்த பாடல் செய்வதற்கு எமக்கு உறுதுணையாக இருந்த பிரதீபன் அண்ணா அவர்களையும் நான் இந்த நேரத்திலே
அதோடு இந்த பாடலை எனக்கு நான் செய்வதற்கு எனக்கு மிக மிக உதவியாக ஒத்துழைப்பாக இருந்த பிரதீபன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பாடலை செய்வதற்கு எனக்கு மிகவும் ஒத்துழைப்பு தந்த திரு ஜோகேஸ்வரன் அண்ணா அவர்களுக்கும் நான் மிகவும் எனது நன்றியை கூற விரும்புகின்றேன்.
நிச்சயமாக அவருக்கு பெயர் சொல்வதே பிடிக்காது, இருந்தாலும் நான் மாறி சொல்லிவிட்டேன். பேச்சு விழுதோ தெரியாது.
பிரதீபண்ணாக்கு பிடிக்காது. அதாவது தான் செய்யற உதவிகளை வெளிப்படுத்துறது அவருக்கு உண்மையாகவே பிடிக்காது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட உதவி எனக்கு மிகப்பெரிய உதவி. அதால நான் அந்த நேரத்துல அதை சொல்றதுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி, நன்றி. சந்தோஷம். மீண்டும் நாங்கள் உங்களுடைய இசை பயணத்துல தொடர்ந்து பயணிச்சு மக்களுக்கான அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கின்ற ஒரு ஈழத்து பெண்ணாக நீங்கள் இருப்பது எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். மென்மேலும் உங்களுடைய கலை பயணம், உங்களுடைய அனைத்து துறைகளும் இன்னும் நீங்கள், நான் நினைக்கிறேன், அந்த நிறைய ஒப்பனைகள், அந்த வேறு வேறு திறமைகள் எல்லாம் நிறைய செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றது எனக்கு தெரியும். அதெல்லாம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் Kalai Tharisanam மூலம் காட்டுவோம். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
வெளியில ஒரு ஹெட்செட் எடுத்தா
இருக்கா?
உறவாய் சேர்ப்போமா, காற்றுக்கு மனம் ஒன்று கொடுப்போமா, வெள்ளை மழைத்துளியை நம் உறவாய் சேர்ப்போமா. அது கேட்டா.